Vikravandi இடைத்தேர்தலில் அதிமுக சார்பாக அந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் edapadi palanisami அவர்கள் அறிவித்திருக்கிறார். இந்த தேர்தலில் ஆளும் கட்சியை மறைமுகமாக மக்கள் கிட்ட என்னென்ன மாதிரி அவர்கள் தவற விட்டிருக்கிறாங்க, என்னென்னலாம் நாங்கள் வந்தால் செய்வோம் அப்படின்றத மறைமுகமாக edapadi palanisami சொல்வதை தவற விட்டிருக்கிறாரோ இல்லை சொல்வதற்கு முயற்சிக்கிறாரோ, அதனால தான் தேர்தலை புறக்கணிக்கிறாரோ அப்படின்ற பல கேள்விகள் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு vikiravandi ஒரு தனி தொகுதியாக, அதாவது சட்டமன்ற தொகுதியாக மாற்றப்பட்டு இதோட மூன்கா மூன்றாவது தேர்தல், மூன்றோ ஐந்தாவது தேர்தல் நினைக்கிறேன். இந்த தேர்தலில் edapadi palanisami தலைமையிலான அதிமுக அணி இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறது. நான்கு முனை போட்டியாக மாறும் அப்படின்னு எதிர்பார்த்த இந்த தருணத்தில் மும்முனை போட்டியாக இந்த தேர்தலுக்காக மாறி இருக்கிறது. edapadi palanisami இப்போதைக்கு இந்த தேர்தலை ஏன் புறக்கணிக்கணும், எதற்காக புறக்கணிக்கணும்? தொடர்ந்து தொடர் தோல்வியை சந்தித்து வந்த எடப்பாடி இந்த ஒரு வெற்றி அவருடைய அந்த வாழ்க்கை பயணத்தை, அரசியல் பயணத்தை மாற்றாதா அப்படின்ற பல கோணங்கள் இருக்குது, பல கோணங்களில் கேள்வியும் இருக்குது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எடப்பாடி தலைமையிலான அதிமுக மட்டுமல்ல, இன்னும் பல அரசியல் களங்களை சுட சுட என்னால் உங்ககிட்ட ஒரு செய்தியாக கொண்டு வந்து கொடுக்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தான் இந்த vikiravandi சட்டமன்ற தொகுதியாக மாறுகிறது. அது முதல் கட்ட தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் முதல் கட்ட, அதாவது முதல் முதலாக சட்டமன்ற கே தேர்தல் களமாக மாறும் பொழுது அதில் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ராமமூர்த்தி அவர்கள் ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் வாங்கி முதல் முறையாகவே வெற்றி பெறாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மீண்டும் திமுக வந்து ராதாமணி அப்படின்னு சொல்லிட்டு திமுக சார்பில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த தேர்தலில் வெற்றி பெறாங்க. பிறகு இதே போன்ற உடல்நல குறைவு ஏற்பட்டு அந்த ராதாமணி என்ற சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் மரணம் அடைகிறார். அதற்கு பிறகு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் கடுமையான போட்டியில் ஒன்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அதிமுகவை சார்ந்த முத்தமிழ் செல்வன் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு vikiravandi தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கிறார். பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் புகழேந்தி அவர்கள் வெற்றி பெற்று அதை மரணத்தை மரணம் தழுவு அந்த தருணத்தில் இன்றைக்கு மீண்டும் அந்த vikiravandi தொகுதியில் ஒரு போட்டி ஒன்று, அதாவது மும்முனை நான்கு முனை போட்டியாக இந்த தேர்தல் களம் அமையும் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் வெளியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதிமுக வந்து பாமகவுக்கு உதவி செய்யுது, பாஜகவுக்கு உதவி செய்யுது, அதனால தான் இந்த தேர்தல் களத்தில் பாமகவோ பாஜகவோ வந்து நேரடியாக மோதாமல் விட்டு கொடுத்துறாங்க. பாஜக ஒரு தனி பெரும்பான்மை கட்சின்னு சொல்கிறாங்க, பாமக நாங்கள் தான் பெரிய கட்சின்னு சொல்கிறாங்க, இந்த பக்கம் எடப்பாடி தலைமையிலான அணி என் கட்சி தான் பெரிய ஒரு தலைமையிலான கட்சின்னு சொல்கிறாங்க. இதில் இந்த மும்முனை போட்டியை விட்டுருங்க, அதிமுகவுக்கு இது எந்த அளவுக்கு மிக மிக முக்கியமான தேர்தல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, அதிமுகவில் edapadi palanisami ஒரு பொறுப்பேற்று இரட்டை தலைமையாக இருந்தபோது, இரட்டை குழல் துப்பாக்கியாக இருந்தபோது ஒரு இலக்கை எட்டி பிடிப்பதற்கு இரண்டு பேரும் சம்மதித்தாதான் முடியும் இல்லையா? ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், இபிஎஸ்ஆ இருக்கட்டும், இப்படி இரண்டு பேரும் சம்மதிக்காமல் இருந்தால் அந்த கூட்டணி, அதாவது கையொப்பம் இட முடியாது. இப்போ அவர் என்ன சொன்னார் சமீபத்தில், இந்த மாதிரி அதாவது கூட்டணி அந்த இரட்டை தலைமை உடைவதற்கு உடைந்ததுக்கு அப்புறம் தனிமையாக, அதாவது தனித்தலைமையாக இருந்தால் என்னால் சுயமாக முடிவெடுக்க முடியும், நான் சுயமாக சிந்தித்து என்னால் அதிமுக வெற்றியை நோக்கி கொண்டு வர முடியும்னு சொன்ன இந்த எடப்பாடியால் எதுவுமே இது வரைக்கும் பண்ண முடியல. நிதர்சனமான உண்மையும் கூட. தொடர் எட்டு தோல்வி எடப்பாடி அப்படின்ற பேருக்கு இப்போ நாடாளுமன்ற தேர்தலையும் படுதோல்வி, ஒரு இடத்துல கூட அதிமுக வெற்றி பெறலை. இதில் முன்னாடியே கணிச்சிட்டாரா வெற்றி ஆளுங்கட்சிக்கு தான். அவங்க என்ன ஒரு ஒரு குறை சொல்றாரு அப்படின்னா, ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக வந்து மக்களை மிரட்டுறாங்க, சுதந்திர ஜனநாயகத்தில் ஓட்டு போட விட மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எதுக்கு உதாரணம் அப்படின்னா, ஈரோடு இடைத்தேர்தலில் மக்களை வந்து ஒரு பட்டியலை போட்டு அடைச்ச மாதிரி மக்களை மிரட்டி வாக்கு வாங்கினாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இது வந்து இதே போல இங்கே வந்து விக்கிரவாண்டியிலும் நடக்கும். எங்களுக்கு தேர்தல் மேலே நம்பிக்கை இல்லை, ஸோ நாங்கள் இதை புறக்கணிக்கிறோன்னு சொல்லி தான் இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி திமுக வந்து மிரட்டல் தோணியில் ஈடுபடுவாங்க, மக்களை சு சுதந்திர ஜனநாயக முறையில் அவங்க ஓட்டு செலுத்த விட மாட்டாங்கன்றதான் எடப்பாடி பழனிசாமியோட ஒரு குறையாக இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இதை புறக்கணிச்சிட்டு தான் சொல்லணும் அப்படின்னு இல்லை, போட்டியிடலாம், போட்டிட்டு கடுமையான பிரச்சாரத்தை முன்னெடுக்கலாம். பத்து நாட்கள் இருக்குது. ஜூலை பத்தாம் தேதி தான் தேர்தல், பதினாலாம் தேதி அதாவது நேற்றைக்கு முன்றைய தினம் வந்து அந்த மனு தாக்கல், வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இருபத்தி நாலாம் தேதி மறு பரிசீலனை செய்கிற வரைக்கும் நிறைய நாட்கள் இருக்குது, ஏறக்குறைய ஒரு இருபது இருபது நாட்கள் கிட்ட இருக்குது. அப்போது கடுமையான பிரச்சாரத்தை முன்வைக்கலாம் அதிமுக பழனிசாமி. என்னன்னா, திமுக வர்சஸ் அதிமுகன்ற களம் எதுக்காக நம்ம இப்போ வேண்டிக்கிறோம், ஆசைப்படுறோம் அப்படின்னா, பாமக பாஜக போன்ற தீய சக்திகளுக்கு இங்கே நம்ம இடம் விட்டுறக்கூடாது. ஏன் தீய சக்திகள்னு சொல்றீங்க? இப்போ ஐயா ராமதாஸ் அவர்கள் இன்றைக்கு சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி வேறு ஒன்று சமூக நீதியை நாங்கள் நிலைநாட்டுவோம். எது சமூக நீதி? நீங்கள் கண் நீங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய கட்சி சமூக நீதியா, இல்லை உங்களுடைய கட்சி சமூக நீதியா? இப்படி பல கோணங்களில் பல மாதிரியான பிரச்சனைகளை நம்மளால் பேச முடியும். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியிலான அந்த அதிமுக அணி இன்றைக்கு கோட்டை விட்டிருக்கிறது. நம்ம ஏன் இந்த வீடியோவை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா, என்றைக்குமே மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய, நான்காம் இடமாக இருக்கக்கூடிய பாஜக இரண்டாம் இடத்தை எட்டி பிடிக்க வெகு நாட்களாக காத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அவங்களால ஜெயிக்க முடியாது. ஸோ நம்ம இரண்டாம் இடத்தை பிடிக்கணும். இரண்டாம் இடத்தை பிடித்ததுக்கு பிறகு முதல் இடத்துல இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களையோ எம்பிஸ்களையோ தாம் பக்கம் இழுப்பதற்கான வேலைகளை அத்தனை வேலையும் இந்த பாஜக அரசு செய்யும். ஏன்னா மத்தியில் மீண்டும் அவர்களுடைய ஆட்சி தான். அப்போ அவங்க செய்யும் பொழுது அதிமுக எந்த அளவுக்கு விழிப்போடு இருக்கணும் அப்படின்றத இந்த எடப்பாடி பழனிசாமி தவற விட்டிருக்கிறார். ஒவ்வொரு நொடியும் மிக மிக முக்கியம். கட்சி என்னைக்குனாலும் சிதறிவிடும். நம்ம எந்த அளவுக்கு மக்களை வந்து நம்பகத்தன்மை கொண்டு வர போறோம், மக்களுக்கு நம்ம மேலே எப்போ நம்பகத்தன்மை வரப்போகிறதுன்ற கேள்வியே எடப்பாடி கிட்ட இல்லையே. ஒரு கேள்வியே தெரியாம விடையை தேடிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு புரியுதா? கேள்வியே இல்லை. மக்கள் இப்போ எப்போ என்ன இப்போ நம்ப போறாங்கன்ற கேள்வி. ஆனால் விடை வந்து என்னை நம்புறாங்க, ஸோ கேள்வியே தெரியாமல் விடையை தேடிக்கொண்டிருக்கிறார் edapadi palanisami. மக்களை சந்திக்கணும். எத்தனை முறை தோற்றாலும் அலெக்சாண்டருடைய கதை ஒன்று படித்தது நினைவுக்கு வருகிறது. அவன் ஒவ்வொரு முறையும் போருக்கு போகும்போது தோத்துக்கிட்டே இருப்பானா. ஒவ்வொரு முறையும் அவன் போருக்கு போகும்போது மேலே அண்ணாந்து பார்க்கும்போது சிலந்தி வந்து ஒரு கூடு கட்டிக்கிட்டு இருக்குமா. அதுவும் ஒவ்வொரு முறையும் தோல்வி விட்டு தோல்வி விட்டு போய்கிட்டே இருந்திருக்கான். பதினெட்டாவது முறை இவன் வந்து அந்த வலையை பார்த்துருக்கிறான்னா அந்த வலை பின்னி அழகாக அந்த சிலந்தி வந்து அந்த வலைக்குள்ளே இருந்திருக்கிறது. இவனும் பதினெட்டாவது முறை போருக்கு போயிருக்கான், வெற்றியோடு திரும்பி வந்திருக்கான். பதினெட்டு முறை பத்தாவது முறை தோற்றாலும் பன்னெண்டாவது முறை தோற்றாலும் தோல்வி என்பது உருத்தானது, அது நமக்கே சொந்தமானது. ஆக எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு எதிரணியாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா திமுக வர்சஸ் அதிமுக மட்டும்தான் இங்கே இருக்கணும். அதுக்காக நாம் தமிழர் வரக்கூடாது அப்படின்னா நாம் தமிழர் மக்கள் நேசிப்பதை பொறுத்து இருக்கு. ஏன் இப்போ கூட அங்கீகாரம் பெற்றிருக்கு, வரட்டும், மக்கள் நேசித்தார்கள், மக்கள் ஓட்டுப்பட்டார்கள், வரட்டும். ஆனால் இப்போதைக்கு எது இந்த நாட்டிற்கு தமிழ்நாட்டிற்கு தேவை அப்படின்றது ரொம்ப ரொம்ப விழிப்பாக இருக்கணும். எதிர்த்து களம் காணக்கூடிய இந்த எடப்பாடி பழனிசாமி திமுகவோடு ஃபைட்டாக நின்று இருந்தார் அப்படின்னா நம்ம பெரிய பிக் ஹேட்ஸ்அப் சொல்லியிருக்கலாம், வரவேற்கலாம். ஆனால் இப்போ புறக்கணிப்பது என்பது, பிறமுருகை காட்டிவிட்டு ஓடுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழக மக்கள் மட்டுமல்ல, அதிமுகவை நம்பியிருக்கக்கூடிய நீங்கள் சொல்கிறீங்களா ஒன்றரை கோடி தொண்டர்கள் அத்தனை பேருக்கும் இது ஒரு பெரிய பெருத்த ஏமாற்றம். அந்த அதிமுக தொண்டர்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? சில பேர் தி திமுக பக்கம் போடுவாங்க, சில பேர் இல்லை, பெரும்பான்மையாக திமுக பக்கம் போடுவாங்க. ஒரு ஒரு சில பேர் பாமகவுக்கும், ஒரு சில பேர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் போடுவாங்க. ஏன்னா இப்போ ஓட்டு வங்கி பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் நாலு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அண்ணன் ரவிக்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினராக. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவில் வெறும் எழுபத்தி ஏழாயிரம் சதவீதம் தான் பின்தங்கி தான் வாக்கு வாங்கி தோத்துருக்கிறாங்க. ஸோ இந்த தேர்தலில் டஃப் கொடுக்கலாம் அப்படின்றது எடப்பாடி பழனிசாமி யோசிக்காமல் விட்டாரோ, இந்த தேர்தலை தவற விட்டாரோ, சர்ரா அவரு புறக்கணித்தார் உனக்கு என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. என்னோட ஒரே ஒரு இது கருத்தா எப்படி பார்த்தீங்க அப்படின்னா, மும்முனை போட்டி நம்ம எத்தனை முனை போட்டி வேணா இருக்கட்டும், ஆனால் களத்தில் அதிமுக திமுக ஏன் இந்த ரெண்டு கட்சிகளும் அப்படின்னா, இந்த ரெண்டு கட்சிகளும் அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி பங்காளிகள். வெளியே இருந்து ஒரு வடநாட்டு கட்சி இங்கே உள்ளே வந்துருச்சு அப்படின்னா, இன்க்ளூடிங் காங்கிரஸும் தான் வந்துருச்சு அப்படின்னா, ஒரு எந்த அளவுக்கு இங்கே நாடு சூறையாடப்படும்ன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடச்சிச்சின்னா அதுலேருந்து தான் அவங்களுடைய படி ஒவ்வொன்றா ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு இந்த எடப்பாடி பழனிசாமி உதவி பண்ணுறாரோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் நம்மக்கிட்ட எழும்புதுங்க. பாமக தரப்பிலிருந்து அன்புமணி ராமதாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு துணைத் தலைவரை இறக்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு ஹோமியோபதி மருத்துவராக இருக்கக்கூடிய அவர்களை ஒரு பெண்ணை இறக்கியிருக்கிறாங்க. இந்த பக்கம் அன்னியூர் திமுக சார்பாக அன்னியூர் சிவா அவர்களை இறக்கியிருக்கிறாங்க. வெற்றி யாருக்கு அப்படின்றத நம்மளுடைய இன்னைக்கு ஒரு இலக்கா இருக்குது. ஆனால் அதிமுக சார்பிலேருந்து இதை பறி கொடுத்திருக்கிறார்களோ அப்படின்ற ஒரு நோக்கம் வந்திருக்கிறது. பிறமுதுகை பா காட்டி விட்டாரா எடப்பாடி பழனிசாமி? நின்று தோல்வியோ வெற்றியோ மக்கள் நம்மளை நேசிக்கிறாங்க. இப்போ ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓட்டு திமுக வாங்கியிருக்கு அப்படின்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஓட்டு நீங்கள் வாங்கினாலும் அது மிகப்பெரிய வெற்றி. நீங்கள் அந்த தேர்தலில் நின்று மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை நீங்கள் காட்ட தவறி இருக்கிறீங்க.
இப்படியே விட்டீங்க அப்படின்னா இங்கே வேற ஒரு சக்தி உள்ளே புகுந்து அதிமுகன்ற ஒரு கட்சி வேரோடு பிடுங்கி எறிய வாய்ப்பு காத்துட்டு இருக்கிறாங்க. edapadi palanisami இந்த ஒரு தேர்தல் இல்லாமல் வரக்கூடிய தேர்தலில் எவ்வளவு ஒரு பலம் வாய்ந்த அணி எடப்பாடி அணி அப்படின்றத காட்டுவாரா? பெரும்பான்மை நிரூபிப்பதற்கு அவர் என்ன செய்ய போகிறார்? இது எல்லாத்தையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமியிலான இந்த தலைமையிலான அதிமுக அணி என்ன செய்ய போகிறது? இந்த இடைத்தேர்தலில் திமுக ஜெயிக்க போகிறாங்க. ஏன்னா போட்டியே இல்லையே, யாரு போட்டியா இருக்கு சொல்லுங்க? பாமகவா இல்லை நாம் தமிழர் கட்சியா? அதிமுக இருந்தால் ஒரு வலுவான போட்டியாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி இனிமேல் வந்துகிட்டு இருக்காங்க, வரவே வரவேற்போம். பாமக அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வர வேண்டிய கட்சிகள்லாம் இன்னைக்கு போட்டியே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு களத்தில் சுவாரஸ்யம் இருக்காது இல்லையா? அதுக்காகத்தான் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? edapadi palanisami இந்த தேர்தலை புறக்கணித்தது சரியா தவறா அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றொரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுவது JOSWA. நன்றி, வணக்கம்.